இந்த மினி ஷ்ரெட்டர் மூலமாக தென்னை, வாழை, மரக்கிளைகள் எல்லாமே தூள் தூளாக்கி இயற்கை உரமாக மாற்ற முடியும். வெறும் 1 லிட்டர் பெட்ரோலை வச்சுக்கிட்டு 1.5 டன் விவசாய கழிவுகளை உரமாக்க முடியுமா? கண்டிப்பாக உரமாக்க முடியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் உள்ள தென்னை மட்டை முழு மட்டை இப்போ விடுறோம். அப்புறம் பாருங்க பாலையெல்லாம் விடுறோம். அப்புறம் பாருங்க மரக்கிளைகளை விடுறோம். ஒரு விவசாயி வந்து தொடர்ந்து வந்து தென்னை மட்டைகளை தூளாக்கிட்டு இருக்கிறாரு. அளவுக்கு மீறி அதிகமான மட்டைகளை உள்ளுக்குள்ள இன்செர்ட் பண்ணிடுறாரு. அப்போ அதிகமாக லோட் ஆயிருதுனாக்கா நம்ம எமர்ஜென்சி பட்டன் கொடுத்துருக்குறோம். உடனே வந்து இந்த எமர்ஜென்சி பட்டனை வந்து நம்ம ரைட் சைடில் அப்படி திருப்பி ஆஃப் பண்ணிக்கலாம்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ஓ நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். ரொம்ப நாள் கழிச்சு, அதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் கழிச்சு ஸ்ரீ ஆஞ்சநேய இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூர் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம mini chaff cutter Vikram chaff கட்டரில் ஆரம்பிச்சது. ஸோ படிப்படியாக வந்து நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் பதிவு செஞ்சுருந்தாலும் ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்ரீ ஆஞ்சநேயர் இண்டஸ்ட்ரி எங்கே அமைஞ்சிருக்கு, இப்போ என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூரில் தான் நம்ம கம்பெனி அமைஞ்சிருக்கு. சிங்காநல்லூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் மெயினே சிங்காநல்லூர். இப்போ நம்ம வந்து ஒரு 10 வருஷமாக வந்து விவசாய துறையில் வந்து அதிகமான அந்த இது சாப் கட்டர்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பில் நிறைய சாப் கட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் மாட்டுக்கு சம்மந்தப்பட்ட பால் கறக்கிற மிஷினு, அப்புறம் wood chipper, shreddering machine, அப்புறம் டிராக்டரில் அட்டாச் பண்ணக்கூடிய மெத்தடு, அது எல்லாமே நிறைய பண்ணியிருக்கோம். அப்புறம் மரம் ஏறுறது, தேங்காய் உடைக்கிறது, தேங்காய் உரிக்கிறது, கொப்பரை தேங்காய் வெட்டுறது, இந்த லாட் ஆஃப் மிஷின் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் வந்து ஸ்ரீ ஆஞ்சநேயர் இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்திருக்கீங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கம்மியான மிஷினரிஸ் மட்டும் இருந்தது, இப்போ நிறைய கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இப்போ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
அப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மினி ஷ்ரெட்டர் பெட்ரோல் இன்ஜினில், அதாவது சொல்ல போனாக்கா வுட் சிப்பர்னு சொல்லுவாங்க. இது உட்டை மட்டும் ஷ்ரெட்டிங் பண்ணுறது கிடையாது. ஒரு தோப்புல இருக்கக்கூடிய தென்னந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய தென்னை மட்டைகள், உரி மட்டைகள், தேங்காய் ஓடுகள், இளநீர் மட்டைகள், அது மட்டும் இல்லை ஒரு வாழைத்தோட்டம் வச்சுருக்காங்கன்னா வாழைத்தோட்டத்தை வெட்டின பிறகு அதில் வரக்கூடிய வேஸ்டேஜ் அனைத்தையும் ஷ்ரெட்டிங் பண்ணி அதே இடத்துக்கு நம்ம போடுறது. மரக்கிளைகள் இப்போ ரோட்டோரத்துலலாம் எலக்ட்ரிக்கல் நிறைய லைன் வந்திருக்கு, இபி ஆஃபீஸ்லாம் வந்திருக்கும், நல்லா வெட்டி போட்டிருப்பாங்க. அந்த மரக்கிளைகள்லாம் வெட்டி தோட்டத்திற்கு தலை சத்தாக நம்ம கொடுத்துக்கலாம். இது போல் எண்ணற்ற பயன்களை வந்து அதில் செஞ்சுக்கலாம் சார். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மிஷினில் வந்து சப்போஸ் வந்து நான் ஆடு வச்சுக்கிறேன், மாடு வச்சுக்கிறேன், கோழி வச்சுருக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் கூட இந்த மிஷின்லையே நீங்கள் வந்து தீவன பயிர்களையும் வெட்டிக்கலாங்க. ஸோ ரொம்ப நிறைய விஷயங்களை தான் நம்ம எடுத்து சொல்ல போகிறோம் இந்த விஷயத்தில். இந்த மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒருங்கிணைந்த பண்ணையாளருக்கு மற்ற அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகே, ஒரு வுட் சிப்பர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே செஞ்சுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரி நானுமே வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கேன். ஸோ நேரடியாக அந்த மிஷினை பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்சிப்பரை வந்து நம்ம தென்னந்தோப்புக்குள்ளேயே கொண்டு வந்துட்டோம். ஸோ பொதுவாகவே தென்னந்தோப்பு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டாலே நிறைய கழிவுகளை, தென்னை கழிவுகளை நம்ம பார்ப்போம். அங்கங்கே வந்து மலை மேலே குவிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதை டிஸ்போஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்கும்.
ஆமாங்க
ஸோ இப்போ பெரிய ஷட்டர் மிஷின்லாம் கொண்டு போகணும்னா அப்படி நம்ம முதலீடு இருந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த உட்சிப்பரை வச்சு இங்கே இருக்கிற தென்னை கழிவுகளை எந்த அளவுக்கு நம்ம வந்து அகற்ற முடியும், எந்த அளவுக்கு இது ஒர்க் ஆகும் சார்?
சார், இப்போ பெரிய ஸ்ரெட்டர் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் அட்டாச் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் தேவைப்படும்.
ஓகே.
அதனுடைய உருவமும் பெருசு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் கொண்டுட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 லேபர் தேவைப்படும்.
கண்டிப்பாக.
இவ்வளோ விஷயம் அதில் இருக்குது.
ம்.
ஸோ அதையெல்லாம் வந்து நம்ம அது லட்சக்கணக்குக்கு மேலே தான் வரும், லேக்ஸுக்கு மேலே தான் வரும், லட்சத்துக்கு மேலே தான் வரும். இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையே அந்தந்த இடத்துலையே கொண்டு வந்து ஸ்ரெட்டிங் பண்ணிக்கலாம்.
ஓ.
இந்த மிஷினுக்கு பேர் மினி ஸ்ரெட்டரு, wood chipper அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இது ஒரு வயதானவங்களாலையும் ஒரு பெண்களாலையும் கூட ஈஸியாக மூவ் பண்ணி கொண்டுட்டு போக முடியும். ஏன்னா இப்போ தோட்டத்தில் இருக்குது ஒரு மரம், தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அந்த தென்னை மரத்துக்கு அடியிலேயே அந்த கொண்டுட்டு போயிட்டு அங்கேயே அதை வந்து ஸ்ரெட்டிங் பண்ணி அந்த இடத்துலயே நம்ம மரத்தை சுற்றி மூடாக்க போட்டுக்கலாம், இயற்கை உரமாக பயன்படுத்திக்கலாம்.
ஓ. ம்.
இது போல் நம்ம ஒரு ஏக்கராவிலேருந்து 10 ஏக்கரா வச்சிருந்தாலும் இந்த மிஷின் போதும்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, ஒரு வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க, வாழைத்தோட்டம் வச்சுருக்காங்கன்னா பல ஏக்கரா வச்சுருக்காங்க, ஒரு ஏக்கரிலேருந்து வச்சுருக்காங்கன்னா இந்த மிஷின் அதுக்கும் ஸ்ரெட்டிங் பண்ணி அந்த வாழை மட்டை கழிவுகளை அது எல்லாத்தையும் ஸ்ரெட்டிங் பண்ணி அந்த தோப்புக்கு சுற்றி போட்டாங்க இயற்கை உரமாகிக்கிறோம். இது மட்டும் இல்லை, நம்ம தோட்டத்தை சுற்றி நிறைய மரக்கன்றுகள் மரக்கிளைகள்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி நிறையா சேதப்படுத்திடுவோம். அது அப்படியே அது வந்து மக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஒவ்வொரு விஷயமே தென்னை மட்டை மக்கிறதுக்கு நாளாகும், வாழை மட்டை மக்கிறதுக்கு நாளாகும். இது போல் ஸ்ரெட்டிங் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓகே சார், இப்போ ஷெட்டர் நம்ம எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டன் பக்கம் வருது அவரோட வெயிட்டு. ஸோ அதை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னாலே நம்ம டிராக்டர் இல்லாமல் கொண்டு போக முடியாது.
ஆமாம்
ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நீங்கள் ஒரு சாதாரணமாக நீங்களே தள்ளிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இதனோட வெயிட் என்ன சார்? இது யாரெல்லாம் வந்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும்?
சார், இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 110லேருந்து 120 கிலோ தான் வரும்.
சரி.
ஆனால் 120 கிலோ இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா 2 டயர் இருக்கிறதுனால நம்ம மேலே லிஃப்ட் பண்ணி தூக்கும்போது ஈஸியாக மூவ் பண்ணி கொண்டுட்டு போய்க்கலாம்.
ம். ஓகே.
சப்போஸ் ஒரு தோட்டத்தில் நம்ம இழுத்துட்டு போகிறோம்னா ஒருத்தரால் தள்ள முடியாட்டினா இன்னொருத்தர் ஃப்ரெண்டில் நின்று மேலே தூக்குன மாதிரி இழுத்தாங்க, அதையும் ஈஸியாக பண்ணிக்கலாம்.
ஏன்னா விவசாய பூமியில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்.
ஈரப்பதம் இருக்கும், மண்ணும் ஒரு ஈவனாக இருக்காது.
ஓகே.
அப்போ வந்து 2 பேர் பின்னாடி ஒருத்தரும் முன்னாடி ஒருத்தரும் சும்மா லைட்டாக.
சரி சரி. இப்போ ரோட்டில் அப்படின்னா ஒருத்தரே தள்ளிட்டு போயிடலாம்.
ஏன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு தோட்டத்தில் வந்து அரைக்கும் போது ஒருத்தரால் பண்ணிக்கலாம்.
ம்.
குறைச்ச ஏக்கர் வச்சுக்கிறவங்க அவங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கலாம்.
ம்.
ஏதோ பெரிய ஏக்கரா நிறைய ஏக்கரா வச்சுக்கிறவங்க 2 பேரும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ரோடுன்னா நம்ம ஒரு சைடு தள்ளிட்டு போயிடலாமா?
ரோடுனா ஒருத்தரே தள்ளிட்டு போய்க்கலாம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
ஸ்டார்ட் பண்ணுறது, பெட்ரோல் ஊற்றுறது, ஆப்ரேட் பண்ணுறது எல்லாம் வேறு வெரி வெரி சிம்பிளாக தான் அந்த சார் இருக்கும்.
இப்போ தென்னந்தோப்பில் இருக்க தென்னை கழிவுகளை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மிஷினில் ரன் பண்ணி பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பில் போயிட்டு வாழை கழிவுகள், வாழை மரம், வாழை குருத்துலாம் எந்த அளவுக்கு தூளாக்குதுன்றதையும் நம்ம பார்த்துருவோம்.
கண்டிப்பாக
ஃபஸ்ட்டு நம்ம இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணிடலாமா சார்?
ரைட்டுக்கு பார்த்துடலாம் சார்.
ஓகே.
இப்போ பாருங்கள், பெட்ரோல் நிரப்பியாச்சு. இப்போ 1 by 1 தென்னை மட்டை பாலைகள் எல்லாமே 1 by 1 நம்ம வந்து ஷ்ரெட்டிங் பண்ணுவோம். எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெட்ரோல் இப்படி இதில் இருக்கும், க்ளோஸில் இருக்குங்க. ஓப்பன் பண்ண போகிறோம். இப்படி இந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடியது ஓப்பன் பண்ண போகிறோம். அப்புறம் அது பண்ணின பிறகு இங்கே பாருங்கள், ஆஃபில் இருக்கும் இந்த சுவிட்ச். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆனுன்னு இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
ஸோ இந்த இடத்துல ஆஃபில் இருக்கிறத வந்து ஆனில் வச்சுக்கிற போகிறோம். சரிங்களா? வச்சுட்ட பிறகு அதன் பிறகு நம்ம வந்து இந்த லிவர் இழுத்து நம்ம இழுத்தோம்னாக்கா ஸ்டார்ட் ஆயிருங்க. ஸ்டார்ட் ஆன பிறகு அதனுடைய ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த லிவர், கம்மியாக ஸ்பீடு பண்ணுறதுக்கு இந்த லிவருங்க. இவ்வளவு தான் இதனுடைய ஆப்ரேஷன். இது பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய பச்சை மட்டைகள் நிறைய பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி நிறையா தொங்கிட்டே இருக்கும். அதை வந்து கட் பண்ணி வந்து நம்ம இது போல் பொடி பொடி ஆக்கிக்கலாம். இது பொடி பொடி ஆகிறப்போ மரத்தை சுற்றி நம்ம இயற்கை உரமாக பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் மாடு வச்சுக்கிறீங்க, ஆடு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்க இதை கூட போட்டாக்க நல்லா கடிச்சு சாப்பிட்ருங்க.
ஓகே சார், இப்போ வந்து தென்னை மட்டைகளை நம்ம போட்டு காட்டினீங்க. தென்னை மட்டையை முழு மட்டையும் நீங்கள் போட்டீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை அப்படின்னா நம்ம பாதி மட்டையை போடுவாங்க. அந்த மட்டையோட அடிப்பகுதியை போட மாட்டாங்க, ஏன்னா பெருசாக இருக்கும் அப்படின்றதால மிஷின் உள்ளே போகுமான்ற டவுட்டில். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு மட்டையுமே போட்டு எங்களுக்கு ரன் பண்ணி காட்டினீங்க. ரிசல்ட்டும் நல்லாவே இருந்தது. ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் சார்?
இப்போ வந்து நம்ம இது இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து உங்களுக்கு பச்சை மட்டையை காமிச்சோம். ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜை கட் பண்ணி பச்சை மட்டையை காமிச்சோம். இப்போ வந்து நம்ம காய்ஞ்ச மட்டை மரத்துலேருந்து விழுவும் பார்த்தீங்களா, அந்த அடிமட்டையோட போட போகிறோம். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு மட்டையாகவே போடலாம். எதையுமே கட் பண்ணி சின்ன சின்னதாக போடணுங்களாம் கிடையாது. பெரிய பெரிய சைஸாக இருந்தாலும் இந்த மிஷினில் போட்டுக்கலாம். இப்போ நான் அதை வீடியோவில் போட போகிறேன், பாருங்கள்.
Okay sir.
இப்போ பாருங்க சார், இது எல்லாமே காஞ்ச மட்டை தான். மரத்துலேருந்து விழுவக்கூடிய டைரக்டான மட்டைகளை நம்ம அடிப்பாக்கத்தோடயே நம்ம போட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு பாருங்க, ஸ்ரெட்டிங் பண்ணி தூள் தூளாக பொடி பொடியாகவே வந்துருச்சு. இந்த இதை வந்து நம்ம மரத்தை சுற்றி போடுறப்போ நம்ம தோட்டத்தை சுற்றி போடும்போது இயற்கையான உரங்கள் கிடைக்குது. கண் இமைக்கும் நேரத்துக்குள்ள தூள் தூளாக்கும் சார் இந்த மிஷின். அது மட்டும் இல்லைங்க, இயற்கை கொடுத்த பகுதிகளை இயற்கைக்கே நம்ம திரும்ப கொடுக்குறாங்க. இதுதாங்க உண்மை.
ஓகே சார், இப்போ வந்து தென்னை மட்டைகளை நம்ம பார்த்துட்டோம். ஸோ தென்னை மரத்தில் இருக்க பாலையாக இருக்கட்டும், அந்த இளநீ கூடு, அது மாதிரி எல்லா விஷயங்கள்லாம் போய் போட்டு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் விவசாயிகிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் இந்த ஆஞ்சநேய கம்பெனியுடைய நோக்கமே. அதனால ஒவ்வொரு பகுதியுமே நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அது எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுதுங்கிறத நீங்கள் வீடியோவில் லைவாக பார்க்கலாம்.
நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை, தென்னை பாலை, குறும்பை, மரக்கிளைகள் எல்லாமே போட்டோம். இப்போ மரக்கிளைகள் ஒரு லேடிஸால் எப்படி அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும், ஈஸியாக அதில் கொடுத்தாக்க எந்த ஒரு சேஃப்டியாக பண்ண முடியுங்கிறது பாருங்கள். எப்படி தூள் தூளாக பொடி பொடியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம தென்னை மரத்துலேருந்து இருந்த தென்னை மட்டைகள், பாலைகள் எல்லாத்தையும் தூள் தூளாக்கி அதே மரத்துக்கு நம்ம வந்து இயற்கை உரமாக நம்ம போடுறோம். மரத்தை சுற்றி போடும்போது தண்ணீர் விடும்போது ஈரப்பதத்தை அப்படியே தக்க வச்சுக்கும், ஈஸியாகவும் மக்கிரும், இயற்கை உரமாக கிடச்சிரும். இதனால என்ன அந்த மரத்துக்கு பயன்பாடு கிடைக்குதுன்னா நல்ல இயற்கை தலைசத்து கிடைச்சிருது, உரமாகவும் கிடைச்சிருது. அது மட்டும் இல்லைங்க, இது மூலம் வந்து நிறைய மண்புழுக்கள் உருவாகும். மண்புழுக்கள் உருவாகும் போது உழவனின் நண்பன் வந்து மண்புழுன்னு சொல்லுவாங்க. அப்போ மரத்துக்கு ரொம்ப மண்புழு வரும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு விவசாயி வந்து தொடர்ந்து வந்து தென்னை மட்டைகளை தூளாக்கிட்டு இருக்கிறாரு. அளவுக்கு மீறி அதிகமான மட்டைகளை உள்ளுக்குள்ள இன்செர்ட் பண்ணிடுறாரு. அப்போ அதிகமாக லோட் ஆயிருதுனாக்கா நம்ம எமர்ஜென்சி பட்டன் கொடுத்துருக்குறோம்.
ம்
உடனே வந்து இந்த எமர்ஜென்சி பட்டனை வந்து நம்ம ரைட் சைடில் அப்படி திருப்பி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்
சரிங்களா? அப்படி ஆஃப் பண்ணுறதுனால நம்ம ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிற முடியும் இந்த மிஷினை.
ஓகே சார், இப்போ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஹெச்பி சார்?
சார் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 ஹெச்பிங்க சார். இந்த மிஷின் வந்து நம்மகிட்ட வந்து 7.5 ஹெச்பியில் இருக்குதுங்க சார், 10.5 ஹெச்பியில் இருக்குது. இந்த மிஷின் வந்து 14 ஹெச்பிங்க சார்.
3 மாடல் வச்சுருக்கீங்க.
3 மாடல் இருக்குதுங்க சார். 3 மாடலில் இந்த மிஷினில் வந்து ஃபுல் மட்டையும் நம்ம விட்டுக்கலாம் சார். தென்னை மட்டையை அடிப்பாக்கத்தையெல்லாம் வெட்ட வேண்டியது இல்லை.
ஓ ஓ
வாழை மரமும் அதே மாதிரி பெரிய அகலமான சைஸாக இருந்தாலும் நம்ம விட்டுக்கலாம் சார் இந்த மிஷினில்.
Okay okay
இது வரைக்கும் நம்ம தென்னை கழிவுகளை எல்லாம் கட் பண்ணி பார்த்தோங்க. இப்போ வந்து தீவன பயிர்களை கட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து மக்காச்சோளம் பாருங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்குது, தூள் தூளாச்சு. நல்லா ஆடெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. மாடு ஆடெல்லாம் ரொம்ப நல்லா சாப்பிடும். பால் சத்து வளம் வந்து அதிகப்படுத்தும். அப்புறம் தீவன பயிர்கள்லாம் நல்லாவே கட் பண்ணும். சைலேஜாக கூட பண்ணிக்கலாங்க இந்த மிஷின் மூலமாக. இது வரைக்கும் நம்ம தென்னை மரத்தில் உள்ள தென்னை மட்டையாக இருக்கட்டும், பாலையாக இருக்கட்டும், குறும்பையாக இருக்கட்டும், அது சார்ந்த பகுதிகள் எல்லாமே நம்ம கட் பண்ணி பார்த்தோம். நல்லா ஷ்ரெட்டிங் பண்ணி வந்திருக்கு. இயற்கை உரமாக்குறது எப்படிங்கிறது நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வாழை தோட்டத்துக்கு வந்துக்கிறோம். சாரி, வாழை மரத்தில் உள்ள வேஸ்டேஜ் எல்லாம் எந்த அளவுக்கு இதில் கட் பண்ண முடியும், அதை எப்படி இயற்கை உரமாக மாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
ஸோ ஓகே சார், இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாருங்க, முழு வாழை மரம் 2 மரத்தை விட்டோம். கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பொடி பொடியாகி தூளாகி எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. இதுதாங்க அதோட வந்ததெல்லாம் பாட்டலாம்.
ஓகே சார், ஃபுல்லாக சக்கையாக்கிடுச்சு.
அப்போது இவ்வளோ பெரிய தோட்டத்தில் இருக்கக்கூடிய தோப்பில் இருக்கிறதெல்லாம் இப்படி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக மக்கிரும். உங்கள் இடமும் வந்து அப்படியே அடைச்சிக்கிட்டு இருக்காதுங்க.
ம்
பாம்பு புறான்லாம் வராது. உங்களுக்கு இயற்கை உரமாகவே ஆயிரும். சீக்கிரமாக பயன்படுத்திக்கலாங்க.
சார், இவ்வளோ நேரம் வந்து மினி ஷட்டர் மூலயமா தென்னை கழிவுகளாக இருக்கட்டும், வாழை கழிவுகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன மரக்கட்டைகள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து எந்த அளவுக்கு தூளாக்கி அதே மண்ணுக்கு வந்து உரமாக பயன்படுத்த முடியும் அப்படின்றத எங்களுக்கு டெமோவை காட்டியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு இருக்க விவசாயிகளுக்குமே வந்து இதை பற்றின ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இப்போ இந்த மினி ஷட்டர் வாங்கணும் அப்படின்னா ஸோ இது வந்து யாரெல்லாம் பயன்படும், ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மெயின்டெனன்ஸ்னால் என்னென்ன விஷயங்கள்லாம் வரும், என்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும், எதெல்லாம் இந்த மினி ஷட்டரில் விடக்கூடாது, அதை பற்றி சொல்லிடுங்களா?
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள், ஒருங்கிணைந்த பண்ணையாளர்கள், பெரிய தோட்டம் வச்சுக்கிறவங்க முதற்கொண்டு வாங்கலாம்.
ஓகே.
இதில் எது எதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும், எதெல்லாம் விடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஒரு தென்னை மரத்தில் நிறைய தென்னை மட்டைகள்லாம் நிறைய விடும்போது அப்படியே கிடக்கும். நம்ம அப்படியே எடுத்து எடுத்து போட்டுறக்கூடாது. அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா அதில் கம்பி, இந்த ஆணில் இது மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டீங்கன்னாக்கா பிளேடு வந்து ஹை ஆர்பிஎத்தில் சுற்றுறதுனால அது கம்பியெல்லாம் விடக்கூடாதுங்க சார்.
கம்பிலாம் விடக்கூடாது.
அது மாதிரி இருக்கும், அதை பார்த்து நம்ம பண்ணணும்.
சரிங்க. சரி.
அப்புறம் அந்த பிளாஸ்டிக் ஐட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். பிளாஸ்டிக் ஐட்டம், ரப்பர் ஐட்டம் அது மாதிரியெல்லாம் போடக்கூடாது.
ம்.
ஸோ இது மாதிரி ஒரு 2-3 வகையில் போடக்கூடாது. அப்புறம் கல் மண் இதுவும் எடுத்து போடக்கூடாது. ஏன்னா ஸ்பீடாக சுற்றும் போது பிளேடோட ஷார்ப்னஸ் கம்மியாகும்.
ஓகே.
ஸோ அதனால் இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மிஷின் வாங்கின ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தில் வந்து ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் ஷ்ரெட்டிங் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூள் தூளாக ஆக்கிடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அந்த மட்டை விழுவுறதுக்கோ மதது விழுவுறதுக்கோ ரொம்ப டைம் ஆகும். ஒரு அதன் பிறகு உங்களுக்கு செய்கிறதுக்கு ஒரு டைம், குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கிறோம். ஸோ அது வரைக்கும் இந்த மிஷின் நீங்கள் ஐடியலாக தான் வச்சுருப்பீங்க.
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் இன்னமும் இந்த மிஷினை வாங்கி வச்சுட்டு இப்படி இல்லாமல் பக்கம் உங்கள் தோட்டத்தை அடுத்து அடுத்த தோட்டத்தில் உள்ளவங்க இருப்பாங்க, வேறு யாரோ இருக்கலாம். நீங்கள் வாடகை கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அப்போ அந்த மிஷின் வந்து ஐடியல் இல்லாமல் ரன் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
பிளேடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக தேய்மானம் ஆகாது. நம்ம உள்ளே வந்து பிளேடு போச்சுனாக்கா நம்ம வந்து போல்டு நட்டை கழட்டிட்டு நம்ம ரீக்ரைண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு போல்டு தேய்மானம் ஆகாது ஹை ஸ்பீடில் சுற்றுறதுனால.
ம்.
ஸோ இந்த மிஷின் வந்து ஒவ்வொரு விவசாயிக்கும் பயனுள்ளதாக தாங்க அமையும்.
Okay sir. Petrol நம்ம பயன்படுத்தும் போது எத்தனை டன் வரைக்கும் நம்ம வந்து விவசாயிகளுக்கு தூளாக்க முடியுங்க?
ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டன்னு வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கால்குலேஷன் பண்ணபடி 1.5 டன்னு வந்து கட் பண்ண முடியுங்க. அப்போ ஒரு லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா 105 ரூபா தான் வருது.
ஓ,
அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்கம் நிறைய கொடுக்குது இந்த மிஷின்.
ஓகே சார். இவ்வளோ நேரம் வந்து மினி ஷட்டரை பற்றி முழுமையாக என் கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. பகிர்ந்தது மட்டும் இல்லாமல் நேரடியாக விவசாய நிலத்திலே வந்து லைவாக டெமோவும் காட்டியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு இந்த மிஷின் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புது புதுசாக வந்து விவசாயிகளுக்காகவும் சரி பண்ணையாளருக்கும் சரி இனோவேட்டிவாக நிறைய லான்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பயன்படும் நம்புகிறேன். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த மினி ஷட்டரை பற்றி என் கூட பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.